நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை விட்டு போயிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பட் அதுக்கப்புறமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சிருந்தா அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாழ்றது எதுக்காக? சாப்பிட்றதுக்காக, தூங்குறதுக்காக. இதுக்கு மட்டும் இல்லாமல் நமக்கான உறவு வந்து பார்த்தீங்கன்னா யாரு? நம்ம கார்த்திக் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தெளிவாக புரிஞ்சுட்டு இருந்தாங்க. அதாவது கார்த்திக் கூட இருந்தாலே போதும், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணமோ சொத்து இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லைனாலுமே சந்தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த அப்போவே புரிஞ்சுக்கிட்டு இருந்தா அப்படின்னா அதுக்கப்புறம் கார்த்திகோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்துருக்கலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டூ லேட் அப்படின்ற மாதிரி தான் ஆகி போயிடுச்சு. ஏன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இருந்துட்டு கார்த்திக்கு குடைச்சல் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் அதாவது அந்த ஆஃபீஸ்லாம் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பிரச்சனை பண்ணி இந்த மாதிரி நிறைய விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சதுனால இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அஞ்சலியை அஞ்சலி அப்படின்னாலே கார்த்திக்கு அஞ்சலியோட கேரக்டர் இதுதான், அவள் மாற மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதோட இருந்துட்டு இருக்காங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முறை கார்த்திக்கை போய் பார்த்து பேசிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கும் போது தான் இந்த அஞ்சலிக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக் வந்து பார்த்தீங்கன்னா காத்துட்டு இருந்துச்சு. அந்த ஒரு ஷாக்குக்கு அப்புறமா நம்ம வாழ்றது வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சு இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உயிரை விடுறா. ஏன்னா அஞ்சலியோட அந்த ஒரு பாசம், அன்பு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாறிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்கிறதுக்கு அவருக்கு அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற வழி தெரியல. இது மட்டும் தான் ஒரே வழி, நம்ம சாகிறத தவிர வேற வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ சாகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து கொஞ்சம் யோசிச்சிருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுமூகமான முறையில் முடிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம கௌதமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிரியாவை கூட்டிகிட்டு வந்து நடிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு வேலையும் இருந்திருக்காது. இப்போது பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம கார்த்திகை போய் பார்த்து பேசிட்டு வர்றது மட்டும் இல்லாமல் அதாவது இந்த மாதிரி தான் நான் வந்து என்னை மன்னிச்சிருங்க, நான் எல்லா தப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ணது நான் வந்து தப்பு தான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்கிறாங்க. அதே சமயம் நான் திருந்துட்டேன் கார்த்திக், நம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கார்த்திக் நம்புறது கிடையாது. இங்கே பாரு அஞ்சலி, நீ வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற அப்படின்ற காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா உன்னை கல்யாணம் பண்ணி அதாவது மறுபடியும் உன்னை ஒன்று சேர்த்துக்கவும் முடியாது. அதே மாதிரி நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மனசை வேற ஒரு பொண்ணுக்கிட்ட பறி கொடுத்துட்டேன். அதாவது நான் பிரியா அப்படின்ற பொண்ணை தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். நீ இனிமேல் தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலுமே கூட நான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஒழுங்கு மரியாதையாக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடு. உனக்கும் எனக்கு ஒரு நடுவில் இருந்த எல்லா பந்தமும் முடிஞ்சு போச்சு. நீ திருந்திட்ட திருந்திட்டேன்னு சொல்லிட்டு வாயால் சொல்கிற, ஆனால் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நீ எந்த லெவலுக்கு போய் நிற்பேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். உன் மேலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை வச்சு நம்பிக்கை வச்சு என்னோட நம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா வீணா போனது தான் மிச்சம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கார்த்திக் வந்துட்டு அஞ்சலியை துரத்திடுறாங்க. கடைசியில் நம்ம அஞ்சலி இருந்துட்டு இப்போ பாயசம் வாங்குறது கூட காசு இல்லாமல் நாலு பேர்கிட்ட பிச்சை எடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஷத்தை வாங்கி இப்போ வந்து குடிச்சு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட உயிரை விடுறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி திருந்திட்டா அப்படின்னா நம்ம கார்த்திக் மேலே இருக்கிற பாசத்தினால கார்த்திக் நான் விட்டு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை விட்டுட்டு போயிடணும்.
அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சு, இந்த அஞ்சலி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கண்டிப்பா ஒரு தவறான முடிப்ப வந்து முடிவ வந்து எடுப்பா. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, தன்னோட தப்பு எல்லாத்தையுமே ரியலை ரியலைஸ் பண்ணி, நம்ம இலக்கியா, கௌதம் சொல்றது தான் கரெக்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிஞ்சுக்கிட்டு, கார்த்திக் மேல இருக்கிற பாசத்தினால மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா, மனசு மாறுவாளா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.